பக்திக்கடல் அன்பர்களுக்கு வணக்கம். கன்னியாகுமரி பகவதி அம்மன் தல வரலாறு. முக்கடல் சங்கமிக்கும் இந்திய தென்கோடியில் அமைந்துள்ள குமரி கண்டத்தில் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த பகவதி அம்மன் கோவில் உள்ளது. அம்மனின் அம் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது குமரி பீடம் ஆகும். கடல் அருகே கோவில் இருந்தாலும் கிணற்றில் உள்ள நீர் உப்பு கரிப்பதில்லை என்பது அதிசயம். மூலவர் தேவி கன்னியாகுமரி பகவதி அம்மன், உற்சவர் தியாக சௌந்தரி பால சுந்தரி, தீர்த்தம் பாபநாசம். காசிக்கு போகிறவர்களுக்கு கதி கிடைக்க கன்னியாகுமரிக்கு வர வேண்டும் என்கிறது புராணம். சிறந்த தீர்த்த உதிரை உடைய புண்ணிய கடற்கரை என்பதால் இங்கு நீராடினால் பாவம் தொலைந்து புண்ணியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. வேள்வியில் தோன்றி கன்னியாகுமரியில் தவம் புரிந்த அம்பாள். அசுரர் அரசனாகிய பாணாசுரன் மூவுலகுக்கும் முடிவு தேடினான். விண்ணவரை ஓட்டி தூயோர்க்கும் முனிவர்க்கும் தொல்லை கொடுத்து வந்தான். நிலமகளாகிய தாய் உலகை இருள்மயமாக்கும் தீய திறனை ஒழிப்பதற்கு திருமாலை வேண்டி நின்றாள். திருமால் தீத்திரங்கொண்ட பாணாசுரனை பராசக்தியால் மட்டுமே கொல்ல முடியும். ஆகவே தேவர்கள் பராசக்தியை அணுக வேண்டும். அதன்படி அதன்படி தேவர்கள் பராசக்தியை வேண்டி ஒரு வேள்வி செய்தனர். வேள்வி முடிவில் சக்தி தேவி வெளிப்பட்டு பாணாசுரன் தலைமையில் நிகழும் தீய செயல்களை ஒழித்து ஒழுங்கும் அறமும் உலகில் நிலை பெற செய்வதாக உறுதிமொழிந்தாள். அன்று முதல் அவள் கன்னியாகுமரிக்கு வந்து கடுந்தவம் புரிந்தாள். நாள் செல்ல செல்ல கன்னித்தேவி மணப்பருவம் அடைந்ததும் சுசீந்திரம் என்னும் இடத்திலுள்ள இறைவன் சிவபெருமான் மீது சிவபெருமான் அவள் மீது காவல் காதல் கொண்டார். அவருக்கு அவளை திருமணம் முடிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் அசுரர் தலைவன் ஒரு கன்னியால் தான் கொல்லப்படுவான் என்று பிரம்மதேவனால் விதிக்கப்பட்டிருந்தமையால் இத்திருமணம் நிகழுமாயின் பாணாசுரன் அழிவுக்குரிய வாய்ப்பு கெட்டுவிடும் என்று நாரதர் உணர்ந்தார். ஆகவே இத்திருமணம் நிகழாதிருப்பதற்கு வேண்டிய வழிவகைகளை கருதினார். அவரும் பராசக்தியையும் சிவபெருமானையும் நேரில் கண்டு திருமணம் குறிப்பிட்ட ஓர் நாளில் நள்ளிரவில் ஒரு நல்வேளையிலேயே நிகழ வேண்டும், அதற்கு ஆயத்தமாக இருங்கள் என கூறினார். அவ்வாறே சிவபெருமான் குறித்த இரவில் நல்ல நேரம் தவறிவிடக்கூடாதென கருதி கன்னியாகுமரிக்கு புறப்பட்டார். போகும் வழியில் வழுக்கம்பாறை என்றும் இடத்தை அடைந்த போது சே நாரதர் ஒரு சேவல் உருக்கொண்டு உரக்க கூவினார். பொழுது புலர்ந்து விட்டதென தவறுதலாக புரிந்து கொண்ட சிவபெருமான் சுசீந்திரத்துக்கு வருத்தத்துடன் திரும்பினார். தேவியும் அதன்பின் என்றும் கன்னியாகவே இருப்பதாக முடிவு செய்து தவத்தை தொடர்ந்தாள். உணவுப் பொருள் மணலாக மாறியது. திருமணத்திற்கென்று செய்யப்பட்ட உணவுப் பொருள் யாவும் வகை வகையான மணலாக மாறின. அதன் சான்றாகவே இன்றும் குமரி கடல் துறையில் அரிசி போன்ற வெண் சிறுமணலும் வேறு வகையான பல வண்ண மணலும் மிகுதியாக கிடப்பதை காணலாம். இவ்வாறு தேவி கடுந்தவம் இருக்கும்போது ஒரு நாள் பாணாசுரன் தேவியின் அழகை பற்றி கேள்விப்பட்டு அவளை நேரில் காண வந்தான்.
தேவியை கண்டதும் அவளை மணந்து கொள்ள வேண்டினான். ஆனால் தேவி மறுத்துவிடவே அசுரன் அவளை தன் உடல் வலிமையால் கவர்ந்து செல்ல எண்ணி தன் உடைவாளை உருவினான். இத்தகைய தருணத்தை எதிர்நோக்கியிருந்த தேவியும் தன் போர்வாளை வீசினாள். நெடுநாட்கள் இருவரும் கடும் போர் புரிந்தனர். இறுதியில் தேவி தன் சக்கராயுதத்தால் பாணாசுரனை கொன்றொழித்தாள். அவ தேவர் யாவரும் தேவிக்கு நன்றி செலுத்தினர். தேவியும் அவர்களை வாழ்த்தி அருளிய பின் மீண்டும் தன் தவத்தை மேற்கொள்ள தொடங்கினாள். நேர்த்திக்கடன். அம்மனுக்கு விளக்கு போடுதல், புடவை சாத்துதல், அன்னதானம் செய்தல், அபிஷேகம் ஆராதனை செய்தல் இங்கு நேர்த்திக்கடனாக பக்தர்கள் செய்கின்றனர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சுவாமி விவேகானந்தர் தனது யாத்திரையின் போது குமரிமுனை வந்து அம்மனை.